வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தினுடைய இந்த சிறப்பு பொதுக்குழு கூட்டமானது சென்னையை அடுத்து இருக்கக்கூடிய இந்த மாமல்லபுரத்தில் உள்ள தனியார் நட்சத்திர விடுதியில் நடைபெற்று வருகின்றது. அதாவது குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் இந்த சிறப்பு பொதுக்குழு கூட்டமானது கட்சியினுடைய இந்த முக்கிய செயற்குழு உறுப்பினர்கள், மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த செயற்குழு உறுப்பினர்கள் மட்டுமல்லாது, அதாவது Vijay மக்கள் இயக்கமாக இருந்து செயல்பட்ட பொழுது Vijay மக்கள் இயக்கத்தினுடைய அந்த மூத்த நிர்வாகிகளும், அதே போன்று தமிழக வெற்றி கழகத்தினுடைய இந்த 15 செயற்குழு உறுப்பினர்கள் உள்ளிட்டவர்கள் இந்த பொதுக்குழு கூட்டத்தில் சுமார் 1500க்கும் மேற்பட்டோர் இந்த சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் பங்கேற்க இருக்கின்றனர். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே இருக்கக்கூடிய இந்த சூழலில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய இந்த சிறப்பு பொதுக்குழு கூட்டமானது இன்று நடைபெறுகின்றது. காலை 10 மணி அளவில் தொடங்குவதாக கட்சியினுடைய சார்பில் அறிவித்திருக்கக்கூடிய நிலையில் கட்சியினுடைய தலைவர் Vijayயினுடைய தலைமையிலான இந்த சிறப்பு பொதுக்குழு கூட்டமானது நடைபெற இருக்கின்றது. முக்கியமாக சொல்ல வேண்டும் என்றால் கடந்த செப்டம்பர் மாதம் 27ஆம் தேதி கரூரில் நடந்த அந்த கூட்ட நெரிசலில் சிக்கி சுமார் 41 பேர் உயிரிழந்திருக்கக்கூடிய நிலையில் கட்சியினுடைய சார்பில் கிட்டத்தட்ட ஒரு மாத காலத்திற்கு மேலாக எந்த ஒரு நிகழ்ச்சியும் நடைபெறவில்லை. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் கடைசியாக கரூர் மக்களை சந்திக்கக்கூடிய அந்த நிகழ்ச்சி மட்டுமே நடைபெற்றிருந்தது. இதன் பிறகு கட்சியினுடைய அடுத்த கட்ட நகர்வுகள், அதாவது Vijayயினுடைய தேர்தல் பிரச்சாரம், தேர்தலுக்கு இன்னும் 6 மாத காலங்களுக்கு குறைவாக இருக்கக்கூடிய நிலையில் Vijay தேர்தல் பிரச்சாரத்தை எந்த விதமாக முன்னெடுக்க இருக்கின்றார் என்பது குறித்தும், கட்சியினுடைய நிர்வாகிகளுக்கு எந்த விதமான அறிவுறுத்தலை மேற்கொள்ள இருக்கிறார் என்பது குறித்தும் இந்த சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் அந்த முக்கிய முடிவுகளானது எடுக்க இருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் பொதுக்குழு கூட்டத்தில் நிறைவேற்றிருக்கக்கூடிய தீர்மானங்களை பொறுத்தவரை மாநில மத்திய அரசுகள் எடுத்திருக்கக்கூடிய அந்த முடிவுகள் மக்களை எந்த வகையில் பாதிக்கிறது என்பது குறித்தும், அதற்குண்டான அந்த தீர்மானங்கள் மக்களை பாதிக்காத வகையில் அந்த முடிவுகள் எடுக்கப்படக்கூடிய அந்த தீர்மானங்கள் குறித்தும் சுமார் 12 முதல் 15 வரையிலான அந்த தீர்மானங்களானது எடுக்கப்பட இருக்கின்றது. அந்த வகையில் ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு 15 பொதுக்குழு உறுப்பினர்கள் இருக்கின்றனர். சிறப்பு அழைப்பாளர்கள் என கிட்டத்தட்ட 1500 முதல் 2000க்கும் மேற்பட்டோர் இந்த பொதுக்கூட்டத்தில் பங்கேற்க இருக்கின்றனர். ஒவ்வொருவருக்கும் அடையாள அட்டை, அதாவது அந்தந்த மாவட்டங்களினுடைய சார்பிலும் தொகுதியினுடைய சார்பிலும் ஒவ்வொரு உறுப்பினருக்கும் அடையாள அட்டையானது வழங்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் அவருடைய அந்த அடையாள அட்டையானது பரிசோதித்த பின்னரே QR கோடு மூலமாக அந்த அடையாள அட்டை வழங்கப்பட்டிருக்கின்றது. அந்த அடையாள அட்டை பரிசோதித்த பின்னரே அவர்கள் உள்ளே அனுமதிக்கப்படுவர். உள்ளே செல்பவர்களுக்கு, அதாவது தவெகவுடைய எந்த ஒரு நிகழ்ச்சியிலும் உள்ளே செல்பவர்களுக்கு எந்தவித மொபைல் போன்களும் உள்ளே அனுமதி இல்லை. அந்த வகையில் இந்த கூட்டத்திலும் உள்ளே செல்பவர்கள் யாருக்கும் எந்தவித மொபைல் போன்களோ அல்லது சாதனங்களோ எடுத்து செல்வதற்கு அனுமதி இல்லை என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. காலை 10 மணி அளவில் தமிழ் தாய் வாழ்த்துடன் இந்த நிகழ்ச்சி தொடங்கும் எனவும், அதே போன்று கரூர் மக்கள், அதாவது 41 பேர் உயிரிழந்திருக்கக்கூடிய அந்த மக்களுக்கும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் 41 பேர் உயிரிழந்திருக்கக்கூடிய நிலையில் அவர்களுக்கு 2 நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்துவதற்கான அந்த ஒரு நிகழ்வும் இன்று நடைபெற இருக்கின்றது. அதன் பின்னரே இந்த சிறப்பு பொதுக்குழு கூட்டத்திற்கான அந்த ஒரு நிகழ்வானது தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அந்த வகையில் இன்று சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் Vijay என்ன முடிவு எடுக்கப் போகிறார் என்பது குறித்தும், தன்னுடைய தேர்தலுக்காக என்ன முடிவுகளை எடுப்பார் என்பது குறித்து இன்று இந்த சிறப்பு பொதுக்குழு தீர்மானத்தின் மூலமாக தெரிய வரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.